ம் இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குதா? பெருநாளைக்கு போட்டு அழகாய் பண்ண. ஆலியா கட்டு ட்ரெஸ்ஸு நம்ம மட்டும்தான் போடணும். ஃபிட்டிங்லாம் கரெக்டாக தான் இது. இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குமா போட்டால்? இந்த கலர் எடுப்பாய்க்குமா? சரி, அடுத்த ட்ரெஸ்ஸையும் போட்டு பார்ப்போம். இந்த கலரும் நல்லா தான் இருக்குது. ச்சே, என்ன போட்டாலும் அழகாக தான் இருக்கிறப்பா. அழகி தாண்டி. ஆலியா கட்டு ட்ரெஸ்ஸு ஆலியா கட்டு ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துட்டோம். இப்போ தான் ட்ரெண்டிங்காக இருக்குதுண்டு. ஊரே ஆலியா கட்டு ட்ரெஸ் போட்டு நின்றா என்ன பண்ணுறது? நம்மளை தவிர யார் எடுத்துக்க போகிறா? நம்ம தான் இந்த தடவை ஸ்பெஷலாக போட்டு நிற்க போகிறோம் ஆலியா கட் ட்ரெஸ்ஸு. ம் இன்னும் நிறைய பேக் பண்ணுற வேலை வேறு இருக்குதே. ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் பேக் பண்ணி பேக் பண்ணி கண்ணு கீழே கருவளையம் வர மாதிரி வேற இருக்குது. அதுக்கு வேறு அண்டர் ஐ ஜெல் யூஸ் பண்ணிக்கணும்ப்பா. அது அப்போ தான் நம்ம கண்ணு கீழே கருவளையம் வந்து வராமல் தடுக்கலாம். வந்தவங்களுக்கும் அழகாக போயிடும். ஆமாம், எத்தனையோ பேருக்கு நம்ம நூறு இரநூறுன்னு கொடுக்குறோம். நமக்காக நம்ம ஒரு ஃபேஸ் வாஷ்க்கும் ஃபேஸ் மாஸ்க்குக்கும் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் வேறு கிடைக்கிது. இரநூறு முந்நூறுரூவா செலவழிக்க மாட்டோமா? மாத கணக்கில் வருமே ஃபேஸ் வாஷு. அந்த ப்ரஷ் வச்சு முகத்தை அப்படியே வாஷ் பண்ணிட்டீங்கன்னா முகத்தில் இருக்கிற dead cells, pigmentation, dark circle எல்லாம் காணா போயிருமே. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம க்ளோவாக இருக்கலாமே. தூங்கி முழிச்சு வந்தால் கூட பார்க்க பல பல நீக்கிறியே அப்படின்னு சொன்னால் நமக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். யாரும் நம்மளை பேருனா அன்னைக்கோ இல்லை மற்ற அன்னைக்கோ கல்யாண ஃபங்க்ஷன் கல்யாணம்லாம் வேறு அடுத்தாப்புல வருது நோம்பு கழிச்சு பார்த்துட்டு ச செமையாக இருக்கிறியே, பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கிறியேன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஸ்கின்னை பராமரிக்கிறது தப்பு இல்லையே. ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஈதுக்காக காம்போ ஆஃபர் போட்டிக்கிறோம். ஃப்ரீ ஷிப்பிங் வேறு. அந்த ஃப்ரீ டெலிவரியை யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கான காம்போஸை செலக்ட் பண்ணுங்க. கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்க. ஆ இந்த பேக்கிங் ஐட்டம்க்கு இடையில நம்ம எப்பவும் ப்ரௌன் கலர் பாக்ஸ் தானே வச்சு பேக் பண்ணுவோம், அட்டை பாக்ஸ் வச்சு. அதுக்கு இடையில கிஃப்ட் ரேப் பண்ண ரெட் கலர் டப்பா வேறு இருந்துச்சே. என்னடா இது மர்மமாகிக்குது? ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா இல்லை வேணாமா? சரி பார்ப்போம். நம்ம நம்ம ரூமில் இருந்தால் நம்ம தானே திறந்து பார்க்கணும். ம் உள்ள என்ன இருக்குது? மொபைலா? இவ்வளோ காஸ்ட்லியான மொபைலா? வா, நம்பவே முடியலையே. இது நம்ம அங்கே பார்த்த மொபைல் மாதிரியே இருக்குதே. நம்ம ரூமில் யார் வச்சிருப்பா? நமக்காக யார் வைப்பா? உம்மா அம்மா செருப்பை கழட்டி அடிப்பா. புது ஃபோன் கேட்டா இப்போ தான் வாங்கி தந்தேன்னு. காக்கா வாய்க்குமோ? ம் அவன் அவ்வளோ நல்லவன் கிடையாதே. வாங்குறதா இருந்தால் அவன் பொண்டாட்டிக்கு ரம்லாக்கு வாங்காமல் நமக்கு வாங்க மாட்டான். அது கல்யாண புது மாப்பிள்ளை வேற, நமக்கு யார் வாங்கி வச்சுக்க போறா? ஒருவேளை ரம்லா மச்சிக்கு காக்கா வாங்கிட்டு தான் இங்கே மறந்து வச்சுட்டானோ? சரி, அவன்கிட்ட கேட்டுக்குருவோம் எதுக்கும். பாவம், புது மாப்பிள்ளை கனவை கலைச்சி விட்டுறக்கூடாது.
காக்கா காக்கா, அட இது யாருக்கு இந்த ஃபோனு?
காக்காவும் இல்லை குருவியும் இல்லை, அந்த ஃபோன் உனக்கு தான்.
ஆ எனக்கா?
ஆ உனக்கு தான்.
என்ன திடீர்னு?
திடீர்னுலாம் இல்லை, உன் பர்த்டே எனக்கே தரலாம்னு நினச்சேன். பரவாயில்ல, பிலேட்டட் பர்த்டே விஷஸ் வச்சுக்கோ இந்த கிஃப்ட்டு.
இல்லை எனக்கு வேணாம், அம்மா திட்டுவா.
மாமிலாம் திட்ட மாட்டோம், நான் சொல்லிக்கிறேன், நீ யூஸ் பண்ணு. நீ இன்னும் தான் எவ்வளோ நாளைக்கு அந்த ஸ்பீக்கர் இல்லாத ஃபோனை வச்சு ஆ ஆன்னு கத்தி கத்தி பேசிட்டு இருப்பா.
அம்மா ஒரு ஃபோனை அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணாமல் வாங்கியே தர மாட்டோம். அது வாங்கி நாலு வருஷம் தான் ஆகுது. இன்னும் அம்மாவுக்கு அது புது ஃபோன் தான்.
அதை தூக்கி ஓரமாக போடு. இது நீ செலக்ட் பண்ண மாடல் தான், சென்னையில் வச்சு செலக்ட் பண்ணால.
சென்னையில் வச்சு செலக்ட் பண்ணதா? அங்கேயே வாங்கிட்டீங்களா?
ஆமாம், நீ செலக்ட் பண்ண மாடல் தான், அங்கேயே வாங்கிட்டேன். ஆனால் ஃபோனை கண்டதும் இவ்வளோ நாளாக வாடா போடான்னு சொல்லிட்டு இருந்தவ திடீர்னு வாங்க போங்கங்கிறா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இப்போவும் வா போன்னு தான் சொல்லுவேன்.
வாடா போடாவை விட வா போ ஓகே தான்.
ஆமாம், நீ ரிட்டர்ன் வேலைக்கு போகல?
ஏம்மா ஏன் பெருனா முடிய முன்னாடியே என்னை துரத்தி விட்டுறலான்னு பிளானா? மச்சா கல்யாணம் வேற இருக்குது.
<laughs> இல்லை சும்மா தான் கேட்டேன். Thank you so much.
Thanks எல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கு பிஸ்னஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி போகுது பிஸ்னஸ்லாம்?
ஆ அது சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னோடனே அவ்வளோ நல்ல சேல்ஸ் ஆகுது. இப்போ காம்போ ஆஃபர் வேறு போட்டிருக்கிறோமா, ஃப்ரீ டெலிவரி வேறு கொடுத்துருக்குறோமா. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ஆஃபர்ஸ் வருது.
இது என்னடா நம்ம கணச்சும் ஒருத்தன் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். ரொம்ப பிஸியாக பேசிட்டு இருக்கிறாளோ. சரி பேசிட்டு போட்டோம், நம்ம போய் நம்ம ஆள்கிட்ட பேசுவோம். ரா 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 ரம்முலா, எங்க இருந்தாலும் கண்ணு முன்னாடி வாம்மா. ஹே ஹே ரா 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 ரம்முலா.
ஜக்காத்துல் ஃபித்ர் அப்படிங்கிற சதக்கத்துல் ஃபித்ரா பற்றி சொல்லுங்களேன்.
ஜக்காத்துல் ஃபித்ர் சதக்கத்துல் ஃபித்ருங்கிறது எல்லாம் ஒன்று தான். அது என்னன்னா, பெருநாளோட பகல்லையும் அடுத்து வர்ற இரவுலையும் தனக்கும் தண்ட செலவின் கீழே வாழ்கிறோம், தண்ட தான் பாதுகாப்பின் கீழே வாழ்கிற ஆட்கள் இருக்கிற பற்றிலா அவளுக்கு கொடுக்க வேண்டிய உணவு, உடை, குடியிருக்க இடம், அது போக வேலைக்காரர்களுக்குரிய செலவு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலி, கடன், இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா ஃபித்ரா கொடுக்கறது கடமை. நம்ம வந்து ஃபித்ரா கொடுக்கறது எல்லா முஸ்லீம் மீதும் கடமை. இப்போ பெரும்பாலுமே எல்லா ஊர்லேயும் அவங்க ஊரில் என்ன உணவாக பயன்படுத்துகிறாங்களோ அந்த பொருள்லேருந்து தான் ஃபித்ரா கொடுப்போம். ஆமாம், இங்கெல்லாம் வந்துட்டு அரிசியை ஃபித்ரா அரிசியாக கொடுப்போம். அந்த பக்கம் நார்த்து பக்கம்லாம் கோதுமையை கொடுப்போம். மற்ற மற்ற இடங்கள்ல அங்கங்கே என்ன உணவு சாப்பாட்டு உணவாக இருக்குதோ அந்த உணவுகளை ஃபித்ராவாக கொடுப்போம். அப்போ தான் நம்ம நோன்பில் செஞ்ச ஏதாவது குற்றம், குறைகள், தவறுகள் ஏன்னா எல்லாமே இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்துட்டு அது சரி செய்கிறதா ஆயிரும். அதுக்கு என்னென்ன சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் எல்லாம் அது எல்லாத்தையும் மன்னிச்சு ஓகே அக்செப்டட்னு சீல் குத்தி அனுப்பிடுவான். நம்ம ஃபித்ரா கொடுத்துட்டா பெருநாள் போகும், பெருநாள் தொழுகைக்கு போக முன்னாடி அதை கொடுத்துடணும். அதாவது நம்மளோட பெரும்பாலும் ஊரில் பயன்படுத்துகிற உணவுலேருந்து ஒவ்வொருவருக்கும் நாலு முத்து வீதம் நமது நாட்டோட அளவுப்படி மூணு லிட்டர், அப்படி இல்லைன்னா ரெண்டு கிலோ நானூறு கிராம் கொடுக்கறது ஷாஃபி மதுஹபில் உள்ள ஆட்கள் மீது கடமை. அவ உணவுப் பொருட்களாக தான் கொடுக்கணும். அதோட மெஜாரிட்டி அதில் விலையாக கொடுக்கக்கூடாது, அதில் உணவுப் பொருளாக தான் கொடுக்கணும்.
நம்ம வசிக்கிற ஊரில் உள்ள ஏழைகளுக்கு ஃபித்ரா கொடுப்பது கடமை. ஏன்னா வேறில் வேறு ஊரில் இருக்கிற ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அதில் விலையை கொடுக்கறத விட பொருளாக கொடுக்கறது தான் ஷாஃபி மதஹப் சட்டப்படி கூடும். ஆமாம், ஹனஃபி மதஹப் சட்டப்படி ஒரு ஆளுக்கு ஒரு கிலோ ஆறுநூறு கிராம் அரிசி இல்லைனா கோதுமை, அப்படி இல்லைன்னா அதுக்குள்ளே கிரையம் எவ்வளோவோ அந்த காசை கொடுக்கறது கடமை. கிரையம் கொடுக்கறது ஏழைகளுக்கு பயன் அளிக்கிறதா இருந்துச்சுன்னா அதுவே கொடுக்கறது சிறப்பு. இது ஹனஃபி மதஹப் சட்டம். ஏன்னா ஒருவருக்குரிய சதக்காவை பல ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், பல பேருக்குரிய சதக்காவை ஒரு ஏழைக்கும் கொடுக்கலாம். சதக்கத்துல் ஃபித்ர் யாருக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும்னா நமக்காக கொடுக்கணும். அது மாதிரி நம்ம கீழே, நம்மளோட ஷெல்டர் கீழே வாழ்கிற நம்மளோட பருவம் அடையாத நம்மளோட பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஜக்காத்துல் ஃபித்ராகிய சதக்கத்துல் ஃபித்ர் கடமையாகிறதுக்கு முஸ்லீமாக இருக்கணும், சுதந்திரவாதியாக இருக்கணும். அது மாதிரி நம்ம வந்து நம்மளோட தேவைகள், உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் போக கடனும் இல்லாமல் நமக்கிட்ட எஞ்சிய பொருள் இருந்துச்சுன்னா, பொருளுக்கு வந்து சொந்தக்காரனாக இருந்தோன்னா நம்ம மேலே சதக்கத்துல் ஃபித்ராகிய ஜக்காத்துல் ஃபித்ர் கடமை. அது பெருநா காலையில் வந்துட்டு நம்ம தொழுவ போகிறதுக்கு முன்னாடி கொடுக்கறது, அதுக்கு முன்னாடியே ரொம்ப முன்னாடியே கொடுக்கறது சிறப்பு. ஆமாம் ஆமாம், பெருநா தொழுகைக்கு முன்னாடியே ஃபித்ரா கொடுக்கறது தான் சுன்னத்து. ஏன்னா ஃபித்ராவை நம்ம ரமதான் முதல் பிறையிலேருந்தே கொடுக்கலாம் ஷாஃபி மதப் சட்டப்படி. இதை வந்து ஏழைகள் வந்து அவங்களுக்கு முன்னாடியே நம்ம பெருநாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம்னா பெருநாளைக்கு ஏழை தங்களுக்கு உணவு, உடை இந்த மாதிரி தே தேவையான பொருட்களை தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுக்கறது தான் சிறந்தது. என்ன கூரட்ட மனசி பெருநா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அதையும் அதை ஏன் கேட்குறேன்? இங்கே கையே இன்னும் நீங்களாம் அடித்த அடியில் முறிஞ்ச கையே இன்னும் சரியாக வரையில, இனிமேல் தான் போய் பார்க்கணும். ஐயோ சுபஹானல்லா, நீ சொன்னோன்னு தாண்டி எனக்கே நினைவு வருது. டி இடியப்பத்துக்கு சொல்ல மறந்துட்டடி. இடியப்பத்துக்கு எப்பவுமே ஆர்டர் சொன்னதுனாடி தருவோம். கூ ஊண்டு பெருநா நேரத்தில் இடியாப்பம் கிடைக்கிறது பெரும்பாடா பெருமை இல்லைண்ணா. அடையா, என் மாமிக்காரிக்கு இடியாப்பம் இல்லாமல் இறங்காது. அதனால அவ வயசான மனசியா வேற இருக்கிறா. என்ன செய்ய, என்ன நமக்கு மாமியா போயிட்டாவே. அதனால நான் சொல்கிற இடத்துல இடியாப்பத்தை சொல்லு. இடியாப்பம் நல்லா பெருசாக ரெண்டு இடியாப்பம் திண்டாலே வயிறு நிறைஞ்சிரும். சும்மா காற்று போல நெய்லான இடியாப்பம் மாதிரி இல்லாமல் அழகா திக்கா நல்லா திங்கிறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கும். அந்த காலத்துலாம் அப்படி தான் வரும். இப்போ தான் இப்படியே சும்மா அப்படியே காற்று போல நைலான் புடவை மாதிரி இருக்குது. இவ பூடம் போட்டு பேசிட்டிப்பா. எங்கடி நான் இந்த மாதிரி இடியாப்பம் விற்கிது இப்போ? ஏன் இல்லை, ஜோரான இடியாப்பம். நான் அந்த காக்காட நம்பர் தாரேன், கான்பூர் மொஹதுன்னு சொல்லிட்டு அவன் நம்பரை நான் போட்டு விட்றேன். ஏன்னா ஸ்க்ரீன்லேயும் பாருங்க, கீழே கமெண்ட்லேயும் பின் பண்ணி விட்றேன். அதில் பார்த்தா தெரியும். அவன்கிட்ட சொல்லுங்க, stylishkpm சப்ஸ்கிரைபரு அவ எட்டு ரூபாய்க்கு இடியாப்பம் தாரோம். நல்ல ஒரு திக்கான இடியாப்பமாக இது எவன் தருவான் எட்டு ரூபாய்க்கு? எவனும் தரமாட்டான். தலையில உருண்டு புரண்டாலும் எட்டு ரூபாய்க்கு எவனும் தரமாட்டான். நல்ல திண்டா வயிறு நிறையிற மாதிரி இடியாப்பம். stylishkpm சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் சொல்லி முன்பதிவு பண்ணி வச்சிருங்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் சொல்லி நான் வீடியோ லேட்டாக தான் பார்த்தேன்ல, என்கிட்ட கோவப்படக்கூடாதுமா. அபியாத்மாலத்தை எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்துடுவேன் எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஆமாம், காஜியப்பா நைட்டு அறிவிச்சாலும் அறிவிச்சிருவோம் புறைய பார்த்துட்டு. அதனால் முன்னுக்கூட்டியே உஷாராக சொல்லி வச்சிருவோம். அப்போ தான் அதுக்கப்புறம் எல்லாரும் ஆ ஊனா நான் எனக்கு உனக்குன்னு அடிச்சுக்கிருவாள் எட்டு ரூபாய்க்கு இடியாப்பம் கிடைக்குதுன்னொன்னே. இப்போ எனக்கு இடியாப்பம் கிடைக்காம போயிட்டா எங்கம்மா என் குறுக்க முடிச்சு கொடி கம்பியில் தொங்க விட்டுருவா.
பார்க்க கூரட்ட மனசு மாதிரி இருந்தாலும் எங்கே எது குறைய கிடைக்குது எல்லாம் நல்லா தான் தெரிஞ்சு வச்சுக்கிறியோ.
ஆ நல்லது சொல்லி தந்தா கூராட்ட மனசின்னு சொல்லுங்கடி. வாங்க போய் தேங்காய் பால் புளிகிற வழியை பாருங்க. இடியாப்பத்துக்கு கல்யாணம் வச்சு திண்டாதானே நல்லா ஐயும். வேலையை பாருங்கடி. சரி மச்சி, அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன மாடி தலை குப்புறா நின்று தண்ணி குடிச்சாலும் பெருநா நேரத்தில் அடாத்து பிடிச்ச வேலையில தான் எல்லாரும் விற்பானுவோம். நம்ம ஃபோனை போட்டு நாங்களும் stylishkpm சப்ஸ்கிரைபர் தான், எங்களுக்கு ஒரு பதினஞ்சு இடியாப்பம் தாங்கோ, எட்டு ரூபா தானே வாங்கி போடுவோம், நாளைக்கு ராத்திரிக்குமா ஆகும். காகரடி பேமஸ் இந்த வேலைக்கு எனக்கும் அப்போ இடியாப்பத்தை சொல்லிருங்க. நைஸாக மைண்டு வாய்ஸ் நினச்சி சத்தமாக கத்திட்டு கிடக்குறியோ. உங்கள் காக்கா தாமு தும்முன்னு குதிப்போம், இடியாப்பம் இல்லைண்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மேடம்.
வலைக்கும் சலாம். மேடம்லாம் ஏன் கூப்பிடுறியோ?
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிறது தான், எல்லாம் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான்.
ஏங்க அப்படி சொல்றியோ? அப்படி ஏங்க மரியாதை கொடுக்காம இருந்துட போறேனா? மரியாதையான பிள்ளைங்கண்ணா.
அப்படியாங்கோ, சரிங்க பிள்ளைங்க, நீங்க மரியாதையான பிள்ளை தாங்கோ.
நாங்கள் ஏங்க என்ன இப்படி ஓட்டுறியோ? வெக்கமாய்க்குதுங்க.
ஐயோ, அந்த வெக்கத்தை பார்க்க முடியலையே. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் நீலாம் வெக்கப்படுவியானே தெரியலையம்மா.
சும்மா இருங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்ன ஓட்டிகிட்டே இருக்கிறியோ.
என்ன வாடகை சைக்கிளாமா ஒன்னு எடுத்து ஓட்டுறதுக்கு? ம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
ஆ இல்லை, பெருநா ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு பார்த்தேன், அளவு கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு.
எல்லா இடத்துலயும் இதான் நடக்குதா? பெருனா வைபு வந்துடுச்சு போலயே இப்பவே.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. இருபத்தேழு முடிஞ்சோடனே பெருநா வைபாக வந்துடுது தன்னாடி. இப்போ தான் கோன் மறுபடி வாங்க விட்டேன். தூ நைட்டு தூங்க முன்னாடி விட்டுட்டு தூங்குவேன். அப்படி இல்லைன்னா காலையில் சாறு செஞ்சு தொழுவிட்டு விட்டுட்டு தூங்கணும். அது எப்போன்னு பார்க்கணும். வாப்பாட்ட பூக்கும் சொல்லி வச்சுக்கிறேன். பூ வாங்கி வச்சிட்டேன்னா பெருநா வைப்பு ஸ்டார்ட் ஆயிரும்.
சரிதான் மச்சி மச்சி என்னமோ ஒட்டிட்டு இருக்கிறீங்களே மூஞ்சில, அதெல்லாம் ஒட்டியாச்சா பல பலன்னு ஆகுறதுக்கு?
ஆமாங்க, பத்திலா போகிற இருபத்தெட்டு வேறு முடிஞ்சிட்டு நைட்டு மாதிரி தானே விட்டுருவேன். பெருநா அன்னைக்கு நான் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நல்ல முகத்தில் உள்ள டர்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன்.
எல்லாரும் என்னெல்லாமோ பல பலன்னு இருக்கிறதுக்கெல்லாம் அப்ளை பண்றாளம்மா, அதெல்லாம் நீ போட மாட்டியா?
நாங்கள் ஒரு சூப்பரான க்ரீம் ஒன்று வச்சுக்கிறோம், நானும் அலிமா மச்சியும். அது சூப்பர் சீரம் பிபி க்ரீம்ட்டு நிறைய அதாங்க சேல்ஸ் ஆகிச்சு. அது அந்த க்ரீம் போட்டேன்னா முகத்தில் இருக்கிற பிக்மெண்டேஷன், டார்க் சர்க்கிள், அப்புறம் என்னென்ன முகத்தில் டேனு எல்லாமே அப்படியே மறைஞ்சிரும். ஒன்றுமே வெளியே தெரியாது. நம்ம ஸ்கின்னோட ஸ்கின்னாக பிளெண்ட் ஆகி பல பல பலன்னு ஸ்ட்ரோப் க்ரீம் மாதிரி வேலை செய்யும். அது ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் நானும் மச்சியும் விற்கிறோம். தான் செமையாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது.
சரி போதுமே, ப்ராடக்ட் பத்தியே பேசிட்டு இருப்பீங்களா? விட்டா ப்ராடக்டை என்கிட்டயே வித்துருவியா போலக்குது.
ஏங்க அப்படி சொல்கிறியா? நீங்கள் தான் ஓனரே, உங்ககிட்டயே எப்படி விற்க முடியும்?
பா அடிச்சா பாரியா, ஒரே சாட்டு தோனிட்டு சிக்ஸரை விட ஸ்பீடா பறக்குது. என்னம்மா ஒரு டைலாக் பேசுறா.
என்ன செய்ய, இதெல்லாம் பேசி தான் காலத்தை ஓட்ட வேண்டியது.
என்னம்மா என்ன சொன்னா?
இல்லைங்க, சும்மா விளையாட்டா சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி பெர்னாடஸ் போட்டதோட ஒரு அழகா ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பலாமே.
ஆ மாட்ட மாட்டேன், இப்போவே அனுப்புனா பழசாயிரும். நான் அந்த அன்னைக்கு தான் உங்கள் வீட்டுக்கு வருவான்ல, அப்போ பார்த்துக்கோங்க, அப்போ தான் புத்தம் புதுசாக இருக்கும்.
அது சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
இங்க பேர் ஃபசியா, என் பெருநாள் ட்ரெஸ்ல ஒரு சொட்டு கரையாவிச்சுன்னு வச்சுக்கவேன், நான் பேயா மாறிடுவேன். என்னங்க நீங்க வேற ஏங்க அவ சொன்னதுக்கெல்லாம் சிரிக்கிறியா?
ஓ, யாரு பேசுறா? மச்சானா? வா வா, அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ போ, போய் சொல்லிக்கோ, நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன்.
ஹாய் மச்சான், என்ன பண்றியா?
வேற என்ன செய்வேன்? உங்களை அத்தாட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன்.
இவள சரியான இட்டு போனவா, இவட்ட போய் என்னங்க பேசுறீங்க?
வேற என்ன செய்ய, வேற வழி எல்லாம் தலையெழுத்து.
என்னங்க
கரெக்டா சொன்னீங்க மச்சான், தட்டிக்கங்க.
அப்படி ஒன்றும் தலைவிதியோட நீங்க பேச வேணாம், வைங்க போனேன்.
ரம்லா ரம்லா ரம்லா, அடி பாவி, சும்மா விளாட்டுக்கு சொன்னது கோவச்சிட்டு வச்சுட்டாவே போனேன்.
ஃபசியா, உன்னை நான் சாப்பிடாம விட மாட்டேன்டி. அல்ல எல்லா சைத்தானும் விலங்கு போட்டு இந்த சைத்தானை திறந்து விட்டானே.
இந்த புள்ள வந்து ஆப்போச்சிட்டு போயிட்டு.
நீங்களாம் நல்ல பிள்ளையா இருக்கணும்னா இவ்வளோ மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருக்கோம். அப்போ தான் வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷன் போடுறதுலாம் வரும்.